மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பிரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் முப்பதாவது நாள், ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்றைய நாள் அதாவது பதினைந்து செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். பின்பு பிற்பகல் மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை நல்ல நேரம். இன்று ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகு காலம். இன்று அதாவது மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை பார்க்கும் பொழுது யமகண்டம். இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்த்தீர்கள் என்றால், அதாவது மிருகசீர்ஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது மிதுன ராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தினம் இன்றைய தினத்தில். அதுவும் குறிப்பாக ஒவ்வொரு கிரகங்களும் எங்கே இருக்கிறது என்பதை பார்க்கலாங்க. இன்று குரு பகவான் ரிஷப ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மிதுனத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். அடுத்தபடியாக அந்த சூரியன், சுக்கிர பகவான் இவர்களெல்லாம் எங்கே இருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது சூரிய பகவான் சிம்ம ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். புதன் பகவானும் அதாவது சூரிய பகவானுடன் இணைந்து சிம்ம ராசியில் புதாதிய யோகம் என்ற நிலையில் இருக்கிறார்கள். சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார் மற்றும் கேது பகவான் எங்கே இருக்கிறார் என்று பார்க்கும்பொழுது இருவரும் இணைந்து கன்னி ராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கும்பராசியில் யார் இருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது அதாவது சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்றைய தினத்தில் சந்திர பகவான் மகர ராசியில் போய்கொண்டிருக்கின்றார். சந்திரனை பொறுத்துத்தான் கோச்சார பலன்கள் என்று சொல்லக்கூடிய ராசி பலன்கள் அமைகிறது. வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உபஜய ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது மிக மிக விசேஷம் என்றே சொல்லலாம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் கேது பகவானுடன் இணைந்து இருக்கின்றார். ஆதலால் உங்களுக்கு விபரீதமான ராஜயோகங்கள் வந்து சேரப்போகிறது. அதாவது திடீர் பணம் வரவு இவ்வாறு எதிர்பார்க்காத வண்ணம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுடைய நிலையும் மற்றும் தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய நிலை இவர்களெல்லாம் பொறுத்து எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது இன்று உங்களுக்கு பண வரவில் பஞ்சமில்லை என்று சொல்லலாம். உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனத்தில் கொள்வது மிக அவசியம்.
இன்றைய தினத்தில் உங்களுக்கு குறிப்பாக அப்படின்னு பார்க்கும்பொழுது அதாவது வெளிநாடு சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், தொழில் லாபங்கள் கிடைக்கும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் பயணிப்பது மிக மிக விசேஷம் என்று சொல்லலாம். காரணம், சந்திர பகவான் பிதிர்ஸ்தானத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கை நிலையை மாற்றக்கூடிய ஒரு நிலை இன்று உண்டாகிறது. வாழ்க்கை திருப்ப முனையாக அமைவதற்கு இன்று ஏற்ற நாளாகவும் இன்று சில சம்பவங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையப்போகிறது. வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய விஷயத்திற்காக இன்று ஆயத்தமாவீர்கள். அதற்குண்டான விண்ணப்பங்கள் செய்வது, விசா எடுப்பது, இவ்வாறான விஷயங்கள் உங்களுக்கு பலிதம் தரும். நண்பர்கள் உங்களுக்கு அதாவது உதவி புரிவார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது புதன் பகவான் மிக மிக அருமையாக அதாவது உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து இருக்கின்றார். இன்று சந்திரன் அதாவது எங்க இருக்கார் பார்த்தீங்கன்னா சந்திராசிரமம் என்ற நிலையில் அஷ்டமஸ்தானத்தில் பயணம் செய்து கொண்டிருப்பதால் உங்களுக்கு மிருகசீர்ஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தினம். அதாவது இன்றைய தினத்தில் நீங்கள் புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம். கூடுமானவரை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்று இறைவனை மட்டும் நாடுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் சுப காரியங்கள், சுப முயற்சிகள், முக்கியமான நபரை சென்று பார்ப்பது, இவ்வாறான காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் அவர் சம சப்தமஸ்தானத்தில் வீற்றிருப்பது மிக விசேஷம். இதன் காரணமாக கூற்று வியாபாரம் செய்பவர்களால் உங்களுக்கு நன்மைகள் நிகழும். அவர்களால் உங்களுக்கு பண வரவுக்கும் பஞ்சமில்லை. அது மட்டுமின்றி அவர்களுடைய அதாவது நண்பர்கள் வழியாகவும் உங்களுக்கு நன்மையை நிகழ நிகழப்போகிறது. அதனை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மற்றும் இன்று உங்களுக்கு குறிப்பாக பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவி உறவு கூட மிக சிறப்பாக அமை அருமையாகவே இருக்க போகிறது. விருந்து விழா என்று வெளியே இடங்களுக்கு சென்று வருவது மற்றும் கேளிக்கைகளில் கலந்து கொள்வது இவ்வாறான விஷயங்கள் இன்று நடக்கப் போவது. வாழ்த்துக்கள். மிசிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் உங்கள் ராசியிலேயே இருப்பது மிக விசேஷம் சொல்லலாம். உங்களுடைய பஞ்சம ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி அதாவது குரு பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் பல்வேறு விதங்களிலும் நன்மையை தரப்போகிறது. என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறச்ச இன்று வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக அதாவது வெளி சம் வெளி மாநிலம், வெளி ஊர் மற்றும் வெளிநாடு இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு ஆர்டர்கள் அதிகமாக கிடைக்க போகுது. மற்றும் அங்கே ஒரு ஒரு ஸ்தாபனம், கிளைகள் அமை அமைப்பதற்கும் ஒரு அடித்தளம் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இன்று இருக்க போதுங்க. வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது புதன் பகவான் சூரியனுடன் இணைந்துள்ளார். இன்று சந்திர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் நிகழும். அதுவும் குறிப்பாக பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு இனிதே சில விஷயங்களையும் செய்து முடிப்பீர்கள். அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து பெற்றோர் என்ற ஒரு நல்ல ஒரு தகுதியை நீங்கள் வாங்குவீர்கள். இன்றைய தினத்தில் உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் ஆட்சி பெற்றிருப்பதால் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஆட்சி பெறுவது மிக விசேஷம்னே சொல்லலாம். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்று வந்து குறிப்பாக இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டவர்கள் மற்றும் டெண்டர் இது மாதிரியான விஷயங்களில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆர்டர்கள் கிடைக்கும். அதிகமான லாபத்தையும் இன்று ஈட்டுவீர்கள். இன்றைய தினம் தம்பதியிடையே நல்ல ஒரு ஒற்றுமையும் நிகழும். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் லாபஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷம் என்று சொல்லியிருந்தோம். அதன்படி பார்க்கும்பொழுது இன்று அந்த சுக்கிரனுடைய நிலை வந்து பார்த்திங்கன்னா அதாவது விரயஸ்தானத்தில் நீசபலம் பெற்றிருப்பதால் என்ன ஆக போதோ அப்படின்னு ஒரு கவலைகள் உங்களுக்கு இருக்கலாம். கவலை வேண்டாம். இன்று உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் பகவான் இருப்பது மிக விசேஷம் என்பதால் நிச்சயமாக ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் இருந்து உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதும் மிக விசேஷம்னே சொல்லலாம். நிச்சயமாக தங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் லாபங்கள் அமைய போகிறது. உங்களுக்கு அதாவது மே மேற்படிப்பு படிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களும் கைகூடும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். இருப்பினும் இன்று சந்திரன் உபஜயஸ்தானத்தில் இருப்பதால் தைரியங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய முடிவுகளை நீங்கள் துணிச்சலாக எடுப்பீர்கள். இன்று இளைய சகோதர சகோதரி வழியாகவும் தங்களுக்கு ஆதரவுகள் உண்டாகும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சு குரு பகவான் உங்களுடைய ராசியை நோக்குவதால் நிச்சயமாக தம்பதி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, அல்லது திருமணமாகாத அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வரன் கிடைப்பதற்கும் இன்று சாத்தியக்கூறுகள் உண்டு. இன்றைய தினத்தில் உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்கப் போகுது. வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குருவுடைய நிலை வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாகவே இருக்கிறது. அவர் இருக்கக்கூடிய நிலையும் வந்து உபஜயஸ்தானத்தில் இருப்பதால் ஆசிரியர்களுக்கு நல்ல ஒரு பாராட்டும் மதிப்பும் உண்டாகும். இன்று பிள்ளைகளுடைய வாயிலாக உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் நிகழும். நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள், அற்புதமான காரியங்கள் எல்லாம் இன்று நிறைவேறப் போகிறது. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் அதாவது ஆட்சியுடன் இருப்பது மிக மிக சிறப்பான ஒரு காரியம். உங்களுடைய சமசப்தமஸ்தானத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திர பகவானும் மிக அருமையாகவும், அதாவது உங்கள் ராசியிலேயே தங்கியிருப்பதால் அதை கற்பனை திறன் மேலோங்கும் மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நன்மையை நிகழும். இது மட்டுமின்றி உங்களுக்கு குறிப்பாக நண்பர்கள் வழியாகவும் ஆதரவுகள் கிடைக்கும். இன்றைய தினம் அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெளியே இடங்களுக்கு செல்லக்கூடிய சூழல் உண்டாகும். அதன் காரணமாகவும் தங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபத்தையும் நீங்கள் ஈட்டுவீர்கள். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சியுடன் இருப்பது மட்டுமின்றி உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவானும் ஆட்சி பலம் பெறுவதால் கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை மேலோங்கும் மற்றும் இருவரும் இணைந்து சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிக அருமையாக உள்ள இருப்பது மிக மிக விசேஷம்னே சொல்லலாம். இதனால் பிள்ளைகள் வழியாகவும் தங்களுக்கு ஆதரவுகளும் அவர்கள் உங்களுடைய சொற்படியும் நடப்பார்கள் மற்றும் பிள்ளைகளால் உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் லாபங்கள் உண்டாகும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு பண உதவியும் மற்றும் மன மகிழ்விற்குண்டான சில செய்திகளும் தருவார்கள். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலை மிக சிறப்பு. உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதனும் எங்கே இருக்காங்க பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானத்தில் இருக்காருங்க. அதனால வந்து கணவன் மனைவி உறவில் சிறு சிறு சலசலப்புகள் வந்து போகும். கூடுமான வரை வந்து கொஞ்சம் பொறுமையாகவும் இருந்தால் தேவையற்ற பிரிவினைகள், விவாகரத்து இவ்வாறான விஷயங்களிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். இப்போ கோர்ட்டு கேஸ் என்று இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு உடனுக்குடன் விவா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆதலால் கொஞ்சம் சற்று நிதானமும் பொறுமையும் இருந்தால் தேவையற்ற பிரிவினையிலிருந்து நீங்கள் தப்பிக்க இயலும். பணவரவுக்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த நாள் இனி நாளாக அமையும்.